ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்னி சக்கரம் எனும் தலைப்பில் ஐம்பத்தி ஓராவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னை பராசக்தியை ஆயிரம் ஆயிரமாக அவள் நாமத்தை கூறி வழிபடுவாயாக என அறிவுரை கூறுகிறார். இதோ அந்த பாடல். வைத்திடும் பொன்னுடன் மாதவம் நோக்கிடில் கைச்சிறு கொங்கை கணிந்து எழுகன்னியை தச்சிது ஆக சமைந்த இம்மந்திரம் அர்ச்சனை ஆயிரம் ஆயிரம் சிந்தியே. வைத்திடும் பொன்னுடன் மாதவம் நோக்கிடில், பொன் போன்ற பராசக்தியின் அருளை பெற அவளை மனம் ஒன்றி தியான வழிபாட்டை மிகப்பெரிய தவம் போல நீ செய்ய வேண்டும். இங்கே மாதவம் என்றால் மிகப்பெரிய தவம். அச்சிறு கொங்கை கலந்து எழுகன்னியை, அழகிய இளமார்புடைய அன்னை பராசக்தியின் உருவமை அமைத்து தச்சிது ஆக சமைந்த இம்மந்திரம், அந்த அன்னை பராசக்தியே அதில் இருக்கின்ற வரையப்பட்ட அந்த நவாக்னி சக்கர மந்திரத்தை அர்ச்சனை ஆயிரம் ஆயிரம் சிந்தியே, அவள் அருளை பெற ஆயிரம் ஆயிரமாக நீ உச்சரிப்பாயாக என திருமூலர் நமக்கு அறிவுரை கூறுகிறார். இதைத்தான் அவர் வைத்திடும் பொன்னுடன் மாதவன் நோக்கிடில் அச்சிறு கொங்கை கலந்து எழு கன்னியை தச்சிது ஆக சமைந்த இம்மந்திரம் அர்ச்சினை ஆயிரம் ஆயிரம் சிந்தியே. பொன் போன்ற சக்தியிடம் மனம் வைத்து தியான வழிபாட்டை ஒரு மிகப்பெரிய தவம் போல நீ செய்வாயாக. அழகிய இளமார்புடைய அன்னை பராசக்தியின் உருவமைத்து வரையப்பட்ட இந்த நவாக்னி சக்கர மந்திரத்தை அவள் அருளை பெற ஆயிரம் ஆயிரமாக நீ உச்சரித்து அவள் அருள் பெறுவாயாக என நமக்கு அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.